திடீர்னு எங்கள் பாப்பா யாருக்கோ பாய் பாய் சொல்லிட்டு இருந்தா கை காமிச்சு. யாருக்குடா பாய் சொல்கிறான்னு பார்த்தா ஜன்னலுக்கு அந்த பக்கம் ஒரு காக்கா ஒன்று உட்காந்துருந்துச்சு. சும்மா உட்காராம மூக்கால ஜன்னல் கண்ணாடியை தட்டிக்கிட்டே உட்காந்துருந்துச்சு. சரி ஏதாவது சாப்பிட வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கொண்டு வைக்க போனால் பக்கத்து வீட்டுக்கு பறந்து போயிடுச்சு. மறுபடியும் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணோன்னே வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. சரி அடுத்து லஞ்சுக்கு ஏதாவது செய்யலான்னு கிச்சனுக்குள்ளே போனால் கிச்சன் இவ்வளோ மோசமாக கிடக்கு. காலையில டிஃபன் செஞ்சது அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 15 மினிட்ஸ் சேலஞ்ச் எடுத்துக்கிட்டேன். இப்போ 10:45 ஆகுது. 11 ஆகுறதுக்குள்ளே நம்ம இதை க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டேன். ஆனால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தா 11:15 ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஓகே நமக்கு கிச்சன் க்ளீன் ஆனால் போதும், இதே சேலஞ்சை இன்னொரு நாள் ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் இன்னைக்கு எனக்கு மட்டும்தான் சமைக்கணும் அப்படின்றதுனால சிம்பிளாக ஒரு பிரெட் ஆம்லெட் போட்டு சாப்பிட்டேன். உங்களில் யாருக்கெல்லாம் உங்களுக்கு மட்டும் தான் சமைக்கணும் அப்படின்னு சொன்னால் எதுவுமே சமைக்காம சிம்பிளாக இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.